உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மீட்கப்பட்ட தமிழர்கள் முப்பது பேரும் டெல்லி வழியாக சொந்த ஊரான சிதம்பரம் வரவுள்ளனர். உத்தராகண்ட் மாநிலம் ஆதி கைலாஷ் பகுதிக்கு ஆன்மீக சுற்றுலா சென்ற அவர்கள் அங்கிருந்து திரும்பும்போது மலைப்பாதையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி தவித்தனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரும் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தற்போது டார்சிலா என்ற இடத்தில் தங்கியுள்ள அவர்கள் டெல்லி வழியாக ஓரிரு நாட்களில் சொந்த ஊரான சிதம்பரம் வரவுள்ளனர்.
ஹெலிகாப்டர் மூலமாக உங்களை தார்ச்சிலா செல்லடை சென்றடைக்க வைப்போம் என்று சொன்னார்கள். அதே போன்று காலை பதினொரு மணியிலிருந்து மூன்று மணி வரை ஐந்து ஐந்து பேராக நம்மை தார்ச்சிலா கொஞ்சம் அடைந்தோம். தார்ச்சிலாவில் நாங்கள் மெடிக்கல் செக்கப் எல்லாம் முடிந்து அனைவரும் நலமாக இருக்கிறோம். அடுத்து நாங்கள் தார்ச்சிலா வந்து சென்னை வழியாக, டெல்லி வழியாக சென்னை சிதம்பரம் வந்தடைவோம். நம் உதவிய பத்திரிகை நண்பர் மற்றும் முதலமைச்சர், அரசு ஊழியர்கள், அவரும் இங்கு தார்ச்சிலாவை சேர்ந்த சப்டிவிஷன் மேஜிஸ்ட்ரேட் மற்றும் மிலிட்ரி, ஐடிபிபி, எஸ்எஸ்டி இவை அனைத்தும் நமக்கு மிகுந்த உதவி புரிந்தார்கள்.
எம்ஆர்கே எம்ஆர்கே.